சொந்தங்களோட சேர்ந்துருந்து சாப்பிடக்க சுவை வந்து இன்னும் நல்லா இருக்குது. எல்லா மரக்கறின்ற சத்தும் எங்களுக்கு ஒரே நேரத்தில் கிடைக்குது. எல்லாரும் சேர்ந்துருந்து சாப்பிடக்க நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி. இன்றைக்கு வந்து என்ன காணொளி என்று பார்க்குறதுக்கு எங்களுடைய அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த தீபாவளி நல் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இன்றைக்கு வந்து தீபாவளி என்றபடியாக நாங்கள் வெள்ளணக்கிய கோயிலுக்கெல்லாம் போய் கற்பூரம் எல்லாம் கொளுத்தி போட்டு வந்து நிற்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு நிறைய மரக்கறியை வச்சு ஒரு குலசாதம் தான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். அதை விட வந்து அம்மா விரதம். இன்றைக்கு அம்மா வந்து தான் குலசாதம் செய்து வந்து தான் இனி கோயிலுக்கு போகணும். அதை விட அங்கேருந்து சித்தியாக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எங்களோட உறவுகளோட சேர்ந்து ஒரு நல்ல ஒரு குலசாதம் தான் நாங்கள் செய்து சாப்பிட போகிறோம். அது வந்து எங்களோட மதிய சாப்பாடாக இருக்கும். அப்படியே இந்த குலசாதம் எப்படி செய்கிறேன் அப்படியே வாங்கி இந்த வீடியோட முழுமையாக பார்ப்போம். அம்மா, இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கு சமையலை விட தம்பி, நாங்கள் முதல் அனைத்து உறவுகளுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்ல வேணும். அனைத்து உறவுகளுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். அதுக்கு பிறகு நாங்கள் என்ன சமையல்னு பார்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கு ஒரு தரமான குலசாதம் தான் சமைப்போம் பண்ணிட்டு இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் விரதம் இன்றைக்கு.
ஓ, அதை விட அம்மா முக்கியமாக சொல்லணும். அம்மா இன்றைக்கு விரதம். இனி எங்களுக்கு வந்து குலசாதம் எல்லாம் செய்து வந்துட்டு தான் நம்ம இனி கோயிலுக்கு போகணும்.
நான் இப்போ சின்ன கோயில் ஒன்று போய் வந்துட்டேன். எங்களோட பூ போடுற கோயிலுக்கு நாங்கள் இனி தான் போகணும் சமைச்சு வச்சுட்டு. அப்போ நாங்கள் ஒரு குலசாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறோம்னு பாருங்கோ. நாங்கள் போஞ்சிக்காய் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட கறி மிளகாய், அதோட தக்காளி பழம், அதோட வெங்காயம், அதோட பச்சை மிளகாய், முருங்கையில் கத்தரிக்காய், அதோட பூசணிக்காய், அதோட மரவள்ளி கிழங்கு, அதோட கரட், அதோட சோயாபீன், அதோட பருப்பும் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட சேர்த்து அரிசி எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட அப்பளம், மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட உளுந்தும் ஊற போட்டிருக்கிறோம்.
வடை சுடுறதுக்கு.
வடை சுடுறதுக்கு.
அப்போ இன்றைக்கு இவ்வளோ மரக்கறிகளையும் வச்சு தான் ஒரு சுவையான ஒரு குலசாதம் செய்து எடுக்க போகிறோம் என்னம்மா?
இவ்வளோ மரக்கறிகள் இருந்துச்சுன்னா குலசாதம் செய்து எடுக்க போகிறோம்.
அதை விட சித்தியாக்களும் வந்து கொண்டிருக்கணும்.
எங்களோட உறவுகள் எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த தீபாவளியை ஒரு நல்ல மாதிரி கொண்டாடுவோம் உண்டு.
அப்போ நாங்களே இனி குலசாதம் செய்ய வலிக்கிடுவோம். மரக்கறியெல்லாம் துப்புராக்கி எடுப்போம் படிவா.
மரக்கறியெல்லாம் துப்புராக்கி கழுவி எடுப்போம்.
நிறைய மரக்கறி போட்டு செய்தால் நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
நிறைய மரக்கறி தான் போடணும் குலசாதத்துக்கு.
அப்போ நாங்களே இனி குலசாதம் செய்ய வலிக்கிடுவோம் என்னம்மா?
குலசாதம் செய்ய தொடங்குவோம். நாங்கள் இப்போ மரக்கறியெல்லாம் துப்புராக்கி எடுப்போம் படிவாய்.
இப்போ விரத காலம் பண்ணுறபடியாமல் மரக்கறியெல்லாம் விலை கூட.
அந்த சட்டி முடியும் மட்டும் கொஞ்சம் விலையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மெலிஞ்சிடும். வடமையில இந்த காலத்தில் விலை தான்.
நாங்கள் இப்போ மரக்கறியெல்லாம் வெட்டி கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். இனி நாங்கள் சமைக்க தொடங்க போகிறோம்.
நல்ல வடிவாக இருக்கு.
நல்ல ஒரு குலசாதம் காய்ச்சணும் நாங்கள் இன்றைக்கு. நாங்கள் இதை குலசாதம்னு சொல்கிறோம். நாங்கள் சில பேர் இதை கூட்டான் சோறுன்னு சொல்கிறது. அது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி.
உங்களோட இடத்துல வந்து நீங்கள் இதுக்கு என்ன பேர் சொல்கிறோம் நீங்கன்னு கொமெண்ட்ஸில் எங்களை சொல்லுங்க.
சில பேர் நீர் சோறுன்னு சொல்கிறது இது.
அப்போ இவ்வளோ மரக்கறியை வச்சு தான் இன்றைக்கு ஒரு சுவையான ஒரு குலசாதம். இன்னும் சித்தியாக்களையும் காணவும் இல்லை. நாங்கள் இனி அடுப்பை மூட்டுவோம் என்னம்மா?
ஓ, மழையும் பிற போது போடாது. அதுக்கு சமைப்போம்.
அடுத்தது வடை சுடுற வேலை இருக்குது.
கன வேலை இருக்குது.
அடுப்பை மூட்டுவோம். அப்படியே பாருங்க, இஞ்சால இப்போ நல்லா மழை பெய்யுது. மரக்கறியெல்லாம் பட்டி கொண்டு இருந்தா போல திடீரென்று மழை வந்துட்டுது. நல்லா மழை பெய்யுது இன்றைக்கு.
அடுப்பு நல்லா எரிய தொடங்கிடுது. நாங்கள் உளியை வைப்போம். இது நல்லா கொதிக்கட்டும்.
மழை என்ன விடாதபடியா இப்போ வீட்டுக்குள்ளே வந்து அடுப்பை மூடிட்டோம்.
மழை விடாது. உங்களுக்கு இது நல்லா கொதிச்சுட்டுது. அரிசி போடுவோம், அவியட்டும். மூங்கரிசி தானே, அவிய நேரம் செல்லும். நல்லா துழாவி விடுவோம், அவியட்டும். மூடி விடுவோம். ஒருக்கா திறந்து பார்ப்போம். அரிசி அவிஞ்சு கொண்டு இருக்குது. ஒருக்கா துழாவி பார்ப்போம். அரை பதத்துக்கு அவிஞ்சிட்டு சரி, மரக்கறியை போட சரி.
அப்போ மரக்கறியை போடுவோம்.
ஓ, மரக்கறிகளை போடுவோம். இப்படியே நாங்கள் வெட்டி வச்சுக்கிற மரக்கறிகளை போடுவோம். மரக்கறிகளை போடுவோம். இதோட நாங்கள் கழுவி எடுத்த பருப்பையும் சேர்த்து கொள்ளுவோம். இதோட நாங்கள் இனி வெங்காயம் மிளகாயும் சேர்த்து கொள்ளுவோம். நல்ல வடிவாக எல்லா மரக்கறியும் சேரக்கூடியதாக நாங்கள் துழாவி விடுவோம். அரிசி மரக்கறி எல்லாம் சேர்ந்து அவியணுமே.
இப்படியே மூடி விடுவோம், நல்லபடியாக அவியட்டும். மூடினா தான் நல்லபடியாக அவியும். நல்லா கொதிச்சு அவிஞ்சு கொண்டு இருக்குது. திறந்து பார்ப்போம். ஒரு துளாவி பார்ப்போம் என்ன மாதிரி அவிஞ்சிருக்கண்டு. இன்னும் அவிய இருக்குது மரக்கறிகள். இதோட நாங்கள் உப்பை சேர்த்து கொள்வோம். இப்போ இப்படியே சேர்த்து விட்டால் தான் எல்லாம் சேர்ந்து அவியும். இதோட நாங்கள் மிளகாத்தூளையும் சேர்ப்போம். மிளகாத்தூள் நல்லா கொதிச்சு அவியணும், இல்லைன்னா மிளகா தூள் வக்கையாக இருக்கும். நல்ல வடிவாக துளாவி விடுவோம், எல்லாம் சேரட்டும். இப்படியே நல்ல வடிவாக அவியட்டும். இதோடு நாங்கள் முருங்கை இலையும் செய்து கொள்வோம். நல்லா துளாவி விடுவோம், அவியட்டும். இதோடு நாங்கள் கொஞ்சம் ரம்பையும் சேர்ப்போம். ஒரு துளாவி விடுவோம். இதோடு நாங்கள் தேங்காய் பாலும் சேர்த்து கொள்வோம். நல்லா துளாவி விடுவோம். இதோட வந்து நாங்கள் கொஞ்சம் பழப்புளியும் சேர்த்து கொள்வோம். இதுக்கு நல்லா துளாவி விடுவோம். நாங்கள் மூடி விடுவோம், நல்லா கொதிக்கட்டும். எங்களுக்கு இப்போ குள்ள சாதம் நல்லா அவிஞ்சு நல்லா இறுகி கொண்டு வந்துடுது. நாங்கள் இனி இறக்க போகிறோம். இறக்கி வைப்போம்.
குலசாதம் ரெடி.
இனி தாளிச்சு போட்டு விட்டா சரி.
எப்படி இருக்காண்டு பாருங்க. இப்போ இந்தியாவில் வந்து குலசாதத்துக்கு வந்து இப்போ நாங்கள் வெங்காயம் மிளகா தாளிக்கணும். என்னம்மா
கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கும்.
தாளிச்சு போட்டால் தான் நல்லா சுவையாக இருக்குது.
தாளிச்சு போடும்.
நாங்கள் இப்போ இந்த வெங்காயத்தோட செத்த மிளகாயும் சேர்த்து கொள்வோம். அதோட வந்து பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்த்து கொள்வோம். அதோட கடுகு கொஞ்சம் சேர்த்து கொள்வோம். நல்லபடியாக கிண்டி விடுவோம். வெங்காயம் வதங்கி கொண்டு வந்துட்டு நாங்கள் நல்லபடியாக தாளிச்சு எடுத்துட்டோம். நல்லா பொரிஞ்சிடுது எல்லாம். இனி இறக்கி கூட சாதத்துக்கு போடுவோம்.
தாளிச்ச உடனே நல்ல வாசம் வருதம்மா.
வெங்காயம் எல்லாம் தாளிச்சா வாசம் வரும். நாங்கள் நல்லபடியாக துளாவி விடுவோம். எங்களுக்கு நல்ல வடிவாக குலசாதம் ஒன்று தயாராகிட்டுது. நல்ல சுவையான குலசாதம். மூடி விடுவோம். இனி எங்களுக்கு இப்போ எண்ணெய் எல்லாம் கொதிச்சுட்டுது. நாங்கள் அப்பளம் மிளகா பொரிச்சு எடுப்போம். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கும்.
இப்படி அப்பளம் மிளகாயெல்லாம் பொரிச்சு எடுப்போம்.
ஓ, இப்படியே பொரிச்சு எடுப்போம் எல்லாத்தையும்.
அடுத்தது வந்து மிளகாய், மோர் மிளகாய்.
ஓ, மிளகாய் கறி போடும், வடிச்செடுப்போம் புரிஞ்சு.
இப்போ வந்து அப்பளமும் மிளகாயும் பொரிச்சு எடுத்தாச்சு. இனி வடையை சுடுவோம். இப்போ இங்கால வந்து வடை சுட தொடங்கியாச்சு.
வடையும் சுட்டு எடுத்தா எங்களோட சமையல் முடியுது. மழை கிடக்கிடையில சுட்டு எடுத்து போட்டு காணும். வடை கொஞ்சம் நுறக்கும்.
இப்படியே வடையும் சுட்டு எடுத்துட்டோம்னா நீ சாப்பிட தொடங்கலாம். என்னம்மா?
ஓ, வடை சுட்டு எடுத்தால் சமையல் முடிஞ்சது.
இப்போ போல் வடையும் அப்படியே சுட்டு எடுப்போம்.
சரி, சுட்டு எடுப்போம்.
இப்போ வடையெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. அதை நாங்கள் சாப்பிட தொடங்குவோம்.
நாங்கள் இப்போ குலசாதம் எல்லாம் சமைச்சு எடுத்துட்டோம். அதோட வடையும் சுட்டு எடுத்துட்டோம், மிளகாயும் பறிச்சு எடுத்துட்டோம், அப்பளமும் பறிச்சு எடுத்துட்டோம். இனி சாப்பிட போகிறோம்.
அதோட வந்து சித்தியாக்களும் வந்துட்டுனோம்.
எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போகிறோம்.
சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் சாப்பிட தொடங்குவோம். வேணாம்மா?
எல்லாரும் சாப்பிடுவோம். சாப்பிடுங்க.
மழைக்கு வந்து சுட சுட நல்ல ஒரு குலசாதம்.
தடிமன் இல்லாம சாப்பிடுங்க.
சும்மா கொஞ்சம் கடினமாக இருக்கும்.
சுட சுட சாப்பிட நல்லா இருக்கு. அம்மா, எப்படி இருக்கு?
நல்ல ருசியாக இருக்கு.
ஒரு தரம் கதைக்கிறீங்களா? இல்லை, நல்லா இருக்கு போல கண்ணே.
சாப்பிட்டு முடிஞ்சான் கதை.
சாப்பிட்டு முடிஞ்சால் கதை இருக்கும்.
மழை டைமில் சூப்பராக தான் இருக்கு.
அதை விட சொந்தங்களோட சேர்ந்துருந்து சாப்பிடக்க சுவை வந்து இன்னும் நல்லா இருக்கு.
சுவை இன்னும் அதிகரிக்கும். அன்பு பாசம் எல்லாம் சேர்ந்து.
ஒரே இலையில சாப்பிட இன்னும் சந்தோஷம்.
இந்தியாவில் வந்து நாங்கள் வந்து இப்போ ஒரே ஏரியாவில் சாப்பிட்டு கொண்டு வரோம்.
அண்ணாவும் தம்பி கொண்டா சாப்பிடணும்.
அதை விட பார்த்தீங்கன்னா இவரும் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று வச்சுருக்கிறார், பன்னி வில்லேஜ். மறக்காம போய் அதுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. அவரும் வந்து சமையல் காணொலி தான் கூடுதலாக போடுறவர். எல்லா மரக்கறியும் போட்டு செய்து நாங்கள் சுவை வந்து சொல்லவே வார்த்தை வருதில்லை. எல்லா மரக்கறியின் சத்தும் எங்களுக்கு ஒரே நேரத்தில் கிடைக்குது.
புழுங்கரிசி சேர்த்தது இன்னொரு நல்ல சுவையாக இருக்குது.
முழுசாது பச்சரிசி கூட பூங்கரிசி தான் நல்லது. பச்சரிசினா டக்குன்னு உருகிடும். இது கொஞ்சம் நேரம் செல்லும் சாப்பாடு.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி தினத்தில் வந்து எங்களுடைய மதிய சாப்பாடு வந்து குலசாதம். எல்லாரும் சேர்ந்துருந்து சாப்பிடக்க நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இப்படியான பண்டிகை காலங்களில் எல்லாரும் எல்லா உறவுகளும் அப்படியே சேர்ந்துருந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, எப்படி ஒரு சந்தோஷம் பெறுமாண்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்வோம். என்ன, மீண்டும் ஒரு அடுத்த நாளில் சந்திப்போம். பாய் பாய்.